சரி, இப்போ gold ரேட் தான் வந்து ஒரு நாள் அதிகரிக்குது, ஒரு நாள் வந்து சடனா அப்படியே கம்மியாகுது. ஸோ இப்போ gold ரேட் வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு? மார்க்கெட்ல எப்படி இருக்கு சார்? அதை பத்தி சொல்லுங்க.
ஐ மீன், லாஸ்ட் மந்த்தை கம்பேர் பண்ணையில் டவுனு. ஸோ இப்போ ரைட் now as we speak இன்றைய 22 கேரட் gold வந்து 8,935 per gram, கிட்டத்தட்ட 71,500 ரூபா பர் சவரன். ஸோ அதனால் வந்து ப்ராப்ளி ரொம்ப பெருசாக விழுகலை, ஓரளவு விழுந்திருக்கு. அது உச்சம் போனதுலேருந்து ஓரளவு விழுந்திருக்கு. இப்போ ஆஃப் லேட் வந்து இன்னும் ஜென்ரலாக வந்து இப்போ டாலர் வீக்கனிங்கும் நடந்துக்கிட்டு இருக்குது.
Okay.
So all these things adds up, அதனால் கொஞ்சம் ஏறி இருக்குது. So all those things overall வந்து பார்த்தீங்கன்னா gold வந்து இப்போ I would say pass மோடில் இருக்குது.
சரி, இப்போ ஒரு லாஸ்ட் ஒன் வீக் ஆர் ஒரு 10 டேஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா gold ரேட் அப்படின்றது 69,000 வரலுமே வந்து குறைஞ்சிருக்கு. அதுக்கு மேலேயும் வந்து குறைஞ்சிருக்கு. இந்த சடனா குறையிறதுக்கான காரணங்கள்லாம் என்ன? இதுக்கு மேலும் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
இல்லை, நான் ரொம்ப நாளாகவே சொல்லிக்கிட்டு இருக்கோம், gold வந்து உச்சத்தை தொட்டு விட்டது, உச்சத்தை தொட்டு உள்ளது. அட்லீஸ்ட் உச்சத்துலையாவது இருக்குது, இதோட ஏறலாம், பட் உச்சத்தில் இருக்குன்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதுக்கு மல்டிபிள் ரீசன்ஸ். இடையில வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் சைனா ட்ரேடு வாரு, அதுபோக யூஎஸ் புது கவர்மெண்ட் வந்து ட்ரம்ப் வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து எல்லாமே இத்தனை ஆண்டுகளாக கிட்டத்தட்ட 50 வருஷம், 100 வருஷம், 150 வருஷம் நடந்து இருந்த பூரா அப்சைட் டவுனாக மாற்றினார் கம்ப்ளீட்டாக எல்லாமே. ஏன்னா என்ன இப்போ இன்னைக்கு புதுசாக பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் விசாவெல்லாம் நிப்பாட்டுறோம்னு சொல்லியிருக்காங்க, ஸ்டூடெண்ட் விசாவெல்லாம். ஸோ அது மாதிரி ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கெலாம் ஃபண்டிங், எல்லா யூனிவர்சிட்டிஸ்க்கும் ஃபண்டிங்கை நிப்பாட்டியிருக்காங்க. இது மாதிரி அவங்களுடைய லோக்கல் ப்ரையாரிட்டின்னு சொல்லி, ஏன் உலகத்துக்கு ஒரு முன்னோடியாக திகழ்கிறது அமெரிக்கா பொருளாதார வைஸ். ஸோ இப்போ அவங்க வந்து அந்த கண்ட்ரியை வந்து it's up for a டாஸுங்கிற மாதிரி உள்ளுக்குள்ளே என்ன நடக்குதுங்கிற அளவுக்கு அங்கே உள்ள மக்களே வெறுக்கிற அளவுக்கு எல்லாமே மாற்றி அமைக்கப்படுகிறது. ஸோ அந்த அன்சர்டன்டி, நிச்சயமற்ற தன்மை, உலகத்திலேயே ஒரு பெரிய பொருளாதாரம் ஒரு நிச்சயமற்ற தன்மையில் இருக்குது. எப்போ அதுக்கு கரெக்டான பாத்து கிடைக்கும் இது யாருக்கும் தெரியலை. ஸோ அதனால் ஏற்பட்ட குழப்பங்கள், அதில் அட்லீஸ்ட் ஒரு part US China trade issues வந்து இப்போதைக்கு பாஸ் ஆகி இருக்குது. So they are negotiating. மிச்ச நாடுகளோடையும் அவங்க நெகோஷியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. யூகேவோட ஆல்ரெடி ட்ரேட் டீல் முடிச்சுட்டாங்க. ஸோ ரொம்ப ஓப்பனாக இருந்த இஷ்யூஸ் வந்து கிராஜுவலி கொஞ்சம் க்ளோஸ் ஆகுது. அப்புறம் இந்தியா பாகிஸ்தான் வாரு, அது ஒரு சமரசத்துக்கு வந்து இப்போ அங்கேயும் கொஞ்சம் அமைதி. இடையில ரஷ்யா உக்ரைன் அதுவும் பீஸ் டாக்கு துருக்கியில் நடத்துகிறாங்க அப்படின்னாங்க, திருப்பி அங்கே எஸ்கலேட் ஆகிருக்கு. ஸோ இது மாதிரி மேஜர் இஷ்யூஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அமைதி ஆகையில் உலகம் ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷனு, ட்ரேடு டென்ஷனு இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூலாகையில் ஜென்ரலாக வந்து gold வந்து விலை குறையும். இவைகள் தவிர gold ஏறுறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது வந்து அரசாங்க அரசாங்கங்கள் வந்து மத்திய ரிசர்வ் வங்கிகள் வந்து கோல்டை வந்து தங்களுடைய ரிசர்வ்ல ஒரு பார்ட்டாக வாங்கி குமிச்சது. இந்தியா உட்பட. இந்தியா, சீனா, துருக்கி, கத்தார் இது மாதிரி பல நாடுகளும் தங்கத்தை வாங்கி சேர்க்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இதெல்லாம் தான் மேஜர் ரீசன்ஸ். இப்போ இதில் வந்து ட்ரேட் டென்ஷன் குறைஞ்சிருக்கு, ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் குறைஞ்சிருக்கு, அதெல்லாம் குறைஞ்சிருக்கு. ஆனால் என்ன நமக்கு தெரியாத புதிர், இது எப்போவுமே தெரிய வராத புதிர்னா, இந்த மத்திய ரிசர்வ் வங்கிகள் இனிமேல் வாங்குவார்களா அல்லது குறைத்து கொள்வார்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அது நடக்கையில் தான் தெரியும். ஸோ மத்திய ரிசர்வ் வங்கிகள் தொடர்ந்து வாங்கினாங்கன்னா டிமாண்ட் அதிகரிக்கும், விலை இங்கேருந்து ஏறலாம். பட் அவங்க வாங்காமல் ஃபார் what ever reason அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க, பாஸ் பண்ணிட்டாங்கன்னா gold விலை குறைய வேண்டும்.
சார், இப்போ எனக்கு ஒரு டவுட். இப்போ நீங்க சொல்ற மாதிரி சர்வதேச அளவுல இந்த பிரச்சனைகள்லாம் வந்து குறைஞ்சிருக்கு. இந்த ட்ரேட் வார் இருக்கட்டும், இந்த இந்தியா பாகிஸ்தான் வாரா இருக்கட்டும், இல்ல இம்போர்ட்டு நம்முடைய கரண்ட் மாதிரியா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஓரளவுக்கு ரெக்கவர் ஆகிட்டு இருக்கு, ரெக்கவர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த டைம் வந்து gold ரேட் வந்து ஒரு நாள் இறக்குது, இதுக்கான காரணமே இருக்கு அப்படின்னு பார்க்க. ஆனாலும் ஃபைனலா வந்து gold ரேட் பார்க்கும்போது இந்த 71,000லயே இருக்கே. அப்போ வந்து இது எந்த விதத்துல நம்ம எடுத்துக்க முடியும்?
இல்லை, அதான் எப்போவுமே வந்து ஒரு ஏற்றம் ஏறுவதற்கு முன்பும் சரி அல்லது இறங்குவதற்கு முன்பும் சரி, ஒரு இடத்துல வந்து பிளாட்ஃபார்ம் மாதிரி நிற்கும் அந்த ரேட்டு லெவல். ஒரு இடத்துல வந்து இது இன்னும் இப்போ அந்த மஞ்சு விரட்டு மாடை பிடிக்கிற மாதிரி தான். ஸோ அதை அப்படியே முறைச்சிக்கிட்டு இப்போ ஃபைட் பண்ணிக்கிட்டு அப்படியே நின்று அது மாதிரி தான் ப்ரைஸும். ஸோ ஏறுவதற்கு முன்னாலும் இறங்குவதற்கு முன்னாலும் அந்த ஒரு ஸ்டெபிலிட்டி கொடுத்து அப்புறம் இறங்குறதுனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கும், ஏறுறதுனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறும். That's what happens. எந்த பக்கம் போகிறது அப்படின்னு தெரியாமல் நின்றுக்கிட்டு இருக்கு. அதுதான்.
ஓகே சார், அப்ப இனி வரும் காலங்கள்ல குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
குறைய வேண்டும். நான் சொன்ன மாதிரி இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷனு, ட்ரேட் டென்ஷனு இது எல்லாமே எனக்கு குறைந்திருக்கிறது. பட் இன்னும் என்ன அமெரிக்கன் எக்கானமி அவனுடைய பாலிசிஸை வச்சும் இன்னும் சர்வதேச அளவுல gold ரேட்டு நிர்ணயமாகும். ஸோ இப்போ இது நமக்கு தெரியாத ஒன்று, இந்த புதிர் வந்து மத்திய ரிசர்வ் வங்கிகள் வாங்குவதை தொடருமா அல்லது what ever reasons அவங்க நிப்பாட்டுவாங்களா அப்படிங்கிறது தான். ஸோ அப்படி தொடர்ந்தால் இன்னும் கொஞ்சம் ப்ரைஸ் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஃபார் எதுக்காக அவங்க வாங்காமல் இருப்பாங்கன்னு தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ரிசர்வ் வங்கிகள்லேருந்து நாங்கள் ரிசர்வ் வங்கி இப்போ ஏன்னா இப்போ சைனா அமெரிக்கா எக்ஸாம்பிளுக்கு அமைதி வந்துருச்சு அப்படின்னா ப்ராபப்ளி சைனா வந்து கோல்டை வாங்காமல் இருக்கலாம். அது மாதிரி இந்தியா சைட்லேருந்து ஓகே பிறகு நீ கோல்டை குறைச்சிக்குவோம். ஏன்னா இப்போ அமெரிக்கன் டாலர் வந்து நிச்சயமற்ற தன்மையில் இருக்கத்தான் மக்கள் பூரா கோல்டுக்கு போக ஆரம்பித்தாங்க. ஸோ அதுக்கு ஒரு பேலன்ஸ்டு அப்ரோச் கிடைச்சா மத்திய ரிசர்வ் வங்கிகள் வந்து கோல்டில் போடுறத அட்லீஸ்ட் டெம்பரரியாக ஸ்டாப் பண்ணிக்குவாங்க.
ஸோ அதெல்லாம் தான் காரணங்கள். ஸோ ப்ரைஸு ஏறின ஏத்தத்துக்கு டெஃபினட்டாக இறங்க வேண்டும். அது நம்ம ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த டைம், எக்ஸாக்ட் டைம் தான் நமக்கு தெரியும்.
இப்போ gold ரேட் அதிகமா ஆகுறதுக்கு காரணமா வந்து என்னதான் பேங்க் எல்லாம் வாங்குறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தாலும், இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்னால நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்து அளவுக்கு அதிகமா வந்து தங்கம் வாங்குறாங்க. ஸோ அதுவுமே வந்து gold அதிகரிக்கிறதுக்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இப்படி பார்க்கும்போது இப்போ சர்வதேச அளவுல பிரச்சனைகள் எல்லாமே இதாக தான் இருக்கு. மார்க்கெட்டும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ முதலீட்டாளர்கள் இன்னும் வாங்கிக்கிட்டு இருக்காங்களா? அதனாலதான் இந்த ஒரு விஷயம் வந்து அப்படியே இருக்கா சார்?
முதலீட்டு, ஆமாம், அதாவது டிமாண்டு டப டப டபன்னு குறைய ஆரம்பிச்சிச்சுன்னா ரேட்டு குறைஞ்சிரும். That is for sure. இப்போ டிமாண்டு ஓரளவு மெயின்டைன் ஆகிட்டு இருக்குங்கிறதுனால தான் ப்ரைஸ் அங்கே நின்றுக்கிட்டு இருக்கு. ஸோ டிமாண்டு குறைஞ்சுன்னா டெஃபினட்டாக ப்ரைஸ் குறைய வேண்டும்.
சரி, ப்ரைஸ் குறையிறதா இருந்துச்சு, அதாவது இந்த பிரச்சனைகள் எல்லாமே ஓரளவுக்கு இதாயிடுச்சு. ஸோ ப்ரைஸ் குறையிறதா இருந்தா எவ்வளோ குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்?
இல்லை, அதான் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் டெக்னிக்கல் அனலிஸ்ட்டை கேட்டால் 33% குறையணும்பாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல வரேன். 50 டே மூவிங் ஆவரேஜ் அது இதெல்லாம் பல இது சொல்லுவாங்க. பட் ஜென்ரலி வந்து நம்ம அது டெக்னிக்கலுக்குள்ளே போவேன்னா அதுதான் அந்த 30% கரெக்ஷன் அப்படின்னு மார்க்கெட் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு 30% கரெக்ஷன்னா கிட்டத்தட்ட 50,000 ரூபாய்க்கு வரணும் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். ஸோ ப்ராப்ளி 50,000 ரூபாய்க்கு உடனே வருமா அப்படிங்கிறது சந்தேகம். பட் அட்லீஸ்ட் நீங்கள் என்னைய கேட்டிங்கன்னா குறையாமல் இதே இடத்துல ஒரு 3-4 வருஷம் ப்ரைஸ் மெயின்டைன் ஆச்சுன்னா கூட it is okay. குறையணுங்கிற அவசியம் இல்லை. டைம் வைஸ் கரெக்ஷன் ஆச்சுன்னா கூட ஓகே தான். ப்ரைஸ் மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். பட் டைம் வைஸ் கரெக்ஷன் ஆகிடும். ஏன்னா நீங்கள் அதை பணத்தை விற்றுட்டு வெளியில் வட்டிக்கு போட்டிருந்தா கூட 7-8%க்கு இப்போ பேங்க்கில் எஃப்டியில் போட்டுருக்கலாம் இல்லையா? அப்படி இல்லை ஒரு 3 வருஷம் 4 வருஷம் இதே இடத்துல நின்றுச்சுன்னா அதுவே 30% 40% கரெக்ஷன் ஆன மாதிரி தான்.
சரி, இப்போ வந்து gold குறையணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா வந்து இந்த நடுத்தர மக்களுக்கு வந்து இது இன்னமும் வந்து ஒரு ஒரு செல்வமா தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இதை எதிர்பார்ப்பு எடுத்துட்டு வரதா தானே இருக்கும். அப்போ gold ரேட் குறையணும் அப்படின்றது தானே அவங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கும்.
டெஃபினட்டா. அதனால தான் நீங்கள் கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா நகைக்கடைகளில் எப்பப்போலாம் தங்கம் விலை குறையுதோ அப்போல்லாம் கூட்டம் அதிகரிக்கும். எப்பப்போலாம் விலை ஏறுதோ அப்போ வந்து காத்தாடும் கடையில், தங்க நகை கடையில் ஆளே இருக்க மாட்டாங்க. This common phenomena. So ரெண்டாவது ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்மார்ட் இன்வெஸ்டர்ஸும் கூட. ஏன்னா அவங்க வந்து ஏதாவது சீப்பாக இருக்கா நான் போய் வாங்குறேன், ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கிறத நான் வாங்கலை அப்படிங்கிறது அது ஒரு நல்ல முதலீட்டு யுக்தின்னு தான் நான் சொல்லுவேன்.
இப்போ வந்து எல்லா கருத்தும் நீங்க சொல்ற மாதிரி 30% வரலும் இப்போ குறைய போகுது அப்படின்றது தான் நிறைய நிபுணர்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு விஷயமாவும் இப்போ இருக்கு. ஸோ இதனால இன்னும் அதிக பரபரப்பும் வந்து மக்கள் மத்தியில இருந்துகிட்டும் இருக்கு. ஸோ எந்தெந்த காரணங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த 30% குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது குறையுமா குறையாதா? நீங்க எப்படி இதை பாக்குறீங்க? இதுல என்னென்ன காரணங்கள் வந்து இருக்கலாம்?
என்னுடைய மெயின் டேக்அவே வந்து மெயின் பாயிண்ட் வந்து மத்திய ரிசர்வ் வங்கிகள் குறைச்சாங்கன்னா, வாங்குறத குறைச்சாங்கன்னா ப்ரைஸ் நல்லா ட்ராப் ஆகும். இப்போ ஏற்கனவே பேசுன மாதிரி அவங்க எதுக்காக குறைப்பாங்க? ஒருவேளை ஓகே, உலக அளவில் ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் இல்லை, அமைதி நிலவுது, டாலர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, அமெரிக்கா ரொம்ப குழப்பாமல் இருக்குது, டொனால்ட் ட்ரம்ப் ரொம்ப அன்யூஷுவல் கிரேசி திங்ஸை பண்ணாமல் இருக்காரு அப்படின்னா, இந்த இந்தியா, சைனா இவங்க எல்லாருமே வந்து கத்தாரு, துருக்கி, இன்னும் பல நாடுகள் இவங்க எல்லாருமே gold வாங்க கொஞ்சம் குறைச்சிக்குவாங்க. ஸோ அப்படி இல்லாத பொழுது தான் வந்து திடீர்னு அவங்க டாலர் ஏதாவது அவர் யூஎஸ் பிரசிடென்ட் ஏதாவது டாலரை பண்ணிடுவாங்களோ, இல்லை டாலர் டெப்ரிஷியேட் பண்ணிடுவாங்களோ, அந்த பயமெல்லாம் இருக்கையில் தான் எல்லாரும் கோல்டுக்கு போகிறாங்க. ஸோ அல்டிமேட்டாக வந்து மத்திய ரிசர்வ் வங்கிகள் எப்போ வாங்குறத குறைக்கும் அப்படின்னா, உலக அளவில் ஒரு ஸ்டேபிளான நிலைமை இருக்கையில் மத்திய ரிசர்வ் வங்கிகள் வாங்குறத பாஸ் பண்ணலாம்.
அடுத்த ஒரு 3 இயர்ஸ் இல்லைன்னா 5 இயர்ஸ்ல இந்த கோல்டுடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது எப்படி இருக்கும்? ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு ஃபியூச்சர் பிளானுக்காக தான் gold வாங்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. ஸோ ஒரு 5 இயர்ஸ்ல ஒரு 3 இயர்ஸ்ல இதோடைய நிலைப்பாடு இப்படிதான் இருக்கும். அதுவும் இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷன் வச்சு நீங்க வந்து ஒரு அனலைஸ் பண்ணி சொல்றீங்க அப்படின்னா எப்படி இருக்கும் சார்?
நான் ஒரு பொதுவான கருத்தை சொல்கிறேன். சில எந்த அசட்டும் எந்த சொத்துமே வந்து அதனுடைய உச்சத்தில் போய் வாங்கினீங்கன்னா அடுத்த 3 வருஷம் 5 வருஷம் ரிட்டர்ன் அவ்வளோ நல்லா இருக்காது. அது மியூச்சுவல் ஃபண்ட் ஆகட்டும், ஷேர் ஆகட்டும், அல்லது உங்களுக்கு gold ஆகட்டும், சில்வர் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் உச்சத்தில் இருக்கையில் வாங்குறவங்க, ஸோ இன்றைக்கி போய் இப்போ வாங்கினாங்கன்னா அவங்க அடுத்த 3 வருஷம் 5 வருஷம் ரிட்டர்ன் டெஃபினட்டாக குறைவாக தான் இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். அதே சமயம் பொறுத்திருந்து விலை குறைவான பிறகு போய் வாங்கினாங்கன்னா, எந்த சொத்து எப்போ விலை குறைஞ்சிருக்கோ அப்போ வாங்கினாங்கன்னா அடுத்த 3 வருஷம் 5 வருஷம் ரிட்டர்ன் வந்து அபாரமாக.
சார், அப்போ இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு gold வாங்கணுமா? இல்ல வாங்கணும்னு நினைக்கிறவங்க வெயிட் பண்ணி ஒரு 3 இயர்ஸ் 5 இயர்ஸ் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் வாங்கலாமா சார்? என்ன அவங்க டிசிஷன் எடுக்கலாம்?
இல்லை, ஜென்ரலா நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி காலத்தை வைத்து முடிவெடுக்க வேண்டும். ஒரு உதாரணத்துக்கு வந்து இப்போ எனக்கு ஒரு 10 வருஷம் கழிச்சு தான் gold தேவை இருக்குது அப்படிங்கிறவங்க இப்போ அவசரப்பட்டு போய் வாங்க வேண்டாம். பட் அடுத்த 1 வருஷம் 2 வருஷம் 6 மாதத்துலாம் எனக்கு தேவை இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து ஷார்ட் டேர்மில் நீடு இருந்தால் கிராஜுவலாக வாங்க வேண்டியதான். ஒவ்வொரு டிப்பையும் பயன்படுத்தி அவங்க வாங்கிட்டு போக வேண்டியது தான். அது வேறு வழி இல்லை. நமக்கு தேவை இருக்குன்னா அப்படி தான் வாங்கணும். இப்போ அசட் அலோகேஷன் பண்ணுறவங்க இருப்பாங்க. முதலீட்டில் வந்து நான் தங்கம் வந்து எப்பவும் 10% வச்சுக்கிறேன், 20% வச்சுக்கிறேன், 5% வச்சுக்கிறேன் அப்படின்னு வச்சுக்குவாங்க. இப்போ அவங்க வந்து அந்த பெர்சன்டேஜ் 5% அது gold ஏற ஏற அந்த 5% தாண்டி இருக்கும் gold. அப்போ வந்து அந்த அளவுக்கு கோல்டை விற்றுட்டு மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி ஐட்டம்ல போட்டுக்கலாம். அல்லது FD, bond, mutual fund, FD, ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸு இல்லை gold அதிகமாக அலோகேஷன் அதிகமாக அதிகமாக அதை விற்றுட்டு இங்கிட்டு மாற்றிக்கணும். எந்த அசட்டு குறைவாக இருக்கிறதோ அதில் மாற்றிக்கொள்ள வேண்டும்.
சரி, இப்போ ஒவ்வொருத்தருக்கு நீடுக்கு ஏத்த மாதிரி அவங்க வந்து gold வந்து டைம்க்கு ஏத்த மாதிரி மாத்திக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ வந்து நான் gold குறைஞ்சா வாங்கிக்கிறேன்ப்பா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருப்பாங்க. ஒரு சிலர் கொஞ்சம் அமௌண்ட் வச்சுட்டு gold எப்போ குறையுதோ அப்போ நம்ம உடனே வாங்கிக்கலான்ட்டு. ஸோ அவங்க எவ்வளோ இயர்ஸ் வந்து வெயிட் பண்ணி அந்த அமௌண்ட் வச்சு அவங்க வாங்கலாம் சார்?
அது அட்லீஸ்ட் ஒரு நான் ப்ராபப்ளி இது கரெக்ஷன் ஆச்சுன்னா நெக்ஸ்ட் ஒரு ஒன் இயருக்குள்ளேயாவது ஆகணும். ஸோ அட்லீஸ்ட் ஒரு ஒன் இயர் வெயிட் பண்ணிட்டு கூட அவங்க வாங்கிக்கலாம்.
Okay sir. இப்போவுமே வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனா பார்க்குறவங்க இப்பயே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? ஏன்னா இது அடுத்தடுத்து குறையும் அப்படின்னு சொல்றீங்க. ஸோ எப்படி வந்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ல இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஒரு சுச்சுவேஷன் எப்படி வந்து ஹேண்டில் பண்ணலாம் சார்?
அதாவது கிராஜுவலாக, அதாவது எஸ்ஐபியில் வாங்குறவங்க மாதா மாதம் நான் gold ஃபண்டில் எஸ்ஐபியில் போடுறேன் அப்படின்னா கிராஜுவலாக அது வாங்கிக்கோங்க, அதில் தவறில்லை. ஏன்னா எஸ்ஐபியில் போடையில் நம்ம வந்து எதை எய்தர் ஹையராக கொடுக்குறோம், லோயராக கொடுக்குறோம், அப்படி எதுவாக இருந்தாலும் கவலை இல்லை, ஆவரேஜ் ஆகிக்கும். பட் லாங் டேர்முக்கு அவங்க பண்ணணும். எஸ்ஐபியில் gold பண்ணுறவங்க அடுத்த நான் 10 வருஷத்துக்கு பண்ணுறேன், 15 வருஷத்துக்கு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பண்ண வேண்டும். இப்போ அடுத்த ஒரு வருஷத்துக்கு பண்ணுறதுக்கு பண்ணாமல் இருக்கலாம், வெயிட் பண்ணலாம். ஏன்னா இப்போ நீங்கள் ஹையில் போய் வாங்கிட்டு அப்புறம் அது லோ ஆகையில் ஐயோ எனக்கு எல்லாம் நஷ்டமாக இருக்குது அப்படிம்பீங்க. ஸோ அதனால் வந்து எஸ்ஐபியில் அடுத்த 10 வருஷம் நான் போட தயார் அப்படிங்கிறவங்க இன்றைக்கே gold ஃபண்டில் எஸ்ஐபியை ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன்.
Okay sir. இப்போ வந்து யூரோப்ல ஒரு அணு ஆராய்ச்சி மையம் வந்து ஒரு ஈய துகள்கள வந்து ரொம்ப வேகமா மோத வைக்கிறது மூலியமா அது அணு தங்கமா வந்து மாறுது அப்படின்ற ஒரு ஆராய்ச்சி கண்டுபிடிச்சு அதுல வந்து சக்சஸ் ஆகியிருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது எந்த அளவுக்கு பாசிபிளா இருக்கும்? இந்த மெத்தட் நம்ம ட்ரை பண்றது மூலியமா நம்மளுடைய ஒரு தங்க தேவையை வந்து இது பூர்த்தி செய்யுமா சார்?
கடைசி கேள்வி முதல் சொல்லிடுறேன். டெஃபினட்டாக இன்னைக்கு உள்ள டெக்னாலஜியில் நம்மளுடைய தங்க தேவையை அது பூர்த்தியே செய்ய முடியாது. ஏன்னா ஒரு மில்லியன்ஸ் ஆஃப் கிராம பண்ணுறதுக்கே வந்து அவங்க எத்தனையோ என்ன செயல்கள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறாங்க. ஸோ முதல் இருந்த விட கொஞ்சம் பெட்டராக இருக்குது, இம்ப்ரூவ் ஆகிருக்குங்கிறாங்க. பட்டு நேச்சுரல் gold கிடைக்கிற அளவுக்கு அதில் உள்ள ஒரு ஈஸ் இதில் கிடையாது. ஸோ அது வந்து அவங்க gold தயாரிக்கிற பர்பஸ்க்காக பண்ணலை, பல்வேறு எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணையில் அதுவும் வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து நம்மளுடைய ரெக்குயர்மெண்ட்டை வந்து இந்த அணு ஆராய்ச்சி மூலம் இல்லை லெட்டுலேருந்து gold கன்வெர்ட் பண்ண முடியுமா ஃபுல்லான்னா டெஃபினட்டாக முடியாது. அதுக்கு தங்க சுரங்கங்கள் தான் வேண்டும். ஸோ இன்றைக்கி உள்ள டெக்னாலஜியில் முடியாது. ஃப்யூச்சரில் ஏதாவது மாறி வருதா? Maybe possible. But இன்றைக்கி அவங்க யூரோப்பில் இருக்கக்கூடிய டெக்னாலஜி லெவல் வந்து அந்த அளவுக்குல அதில் வந்து ரொம்ப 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 சொற்பமான
Okay sir. இப்போ இருக்க சிச்சுவேஷன், அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு 10 வருஷம், 20 வருஷம் எப்போ எப்போ எடுத்துக்கிட்டாலும் gold அப்படின்றது வந்து ஒரு பெரிய சொத்தாவே வந்து பார்க்கப்பட்டது. இப்போ 2025ல இருக்கோம். இப்போவுமே இந்த gold ரேட் இன்க்ரீஸ் ஆகுது. நிறைய gold வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இன்னமும் இந்த கோல்ட வந்து இன்னும் ஒரு சொத்தா தான் பார்த்துட்டு இருக்காங்களா? இதுக்கு மேலேயும் இது வந்து தொடர்ந்துகிட்டே இருக்குமா சார்?
ஜென்ரலாக வந்து இப்போ நியூ யங் ஜென்ரேஷன் யாருமே வந்து gold மேலே அந்த அளவு ஆர்வம் காட்டுவதில்லை. பழைய ஆட்களுக்கு எஸ். இப்போ என்ன பழைய ஆட்கள் ஆகட்டும் அல்லது ஒரு 45 வயதுக்கு மேலே உள்ள நபர்களாகட்டும், ஆண்கள் பெண்கள் எல்லாரும். பட் யங் ஏஜில் உள்ளவங்க 20, 25, 30, 35 உள்ளவங்கன்னா வந்து கோல்டில் வந்து அவ்வளோ ஆர்வம் காட்டுவதில்லை. பட் அது சொத்தாக கருதுவாங்களான்னா டெஃபினட்டாக சொத்தாக கருதுவாங்க. ஏன்னா அது காலங்காலம் தொட்டு இருக்குது. ஸோ ரொம்ப காலமாக இருக்குது. பட் என்னென்னா கோயிங் ஃபார்வர்டு வந்து gold ஹோல்டிங்ஸ் குறைய ஆரம்பிச்சிடும். மக்கள் வைத்திருக்கக்கூடிய ஹோல்டிங்ஸ் வந்து பேரண்ட்ஸ் பாஸ் ஆன் பண்ணுறதை வச்சுக்குவாங்க. அவங்க போய் ஒரு ஆசைப்பட்டு வாங்கி சேர்க்கிறது அப்படிங்கிறது வந்து கம்பேரிட்டிவ்லி லோயர். ப்ரீவியஸ் ஜென்ரேஷனை விட இந்த ஜென்ரேஷன் வந்து குறைவாகத்தான் இருக்கிறது நான் பார்த்த வரைக்கும் ஜென்ரலாக. ஸோ அதனால் சொத்தாக கன்சிடர் அப்படின்னா எஸ், அது நல்ல சொத்து. எனி டைம் எங்கே வேணாலும் போய் நீங்கள் விற்கலாம். அதில் சந்தேகத்திற்கு எதுவும் இடமே இல்லை. நம்ம இன்றைக்கி பல பேர் வந்து இப்போ gold சொத்து தான், அதை ஒரு gold ஃபண்டாக வாங்கிக்கிறாங்க, gold இடிஎஃபாக வாங்கிக்கிறாங்க, இதுக்கு முன்னால் சாவரின் gold பாண்டாக வாங்கிக்கிறாங்க. இது மாதிரி பல முறையில் அதை வாங்கிக்கிறாங்க. பட் இன்னும் அது வந்து ஒரு அசெட் அலோகேஷன். அதை விட க்ரோத் அசெட்ஸ் நிறைய இருக்குது. நம்ம சொன்ன மாதிரி ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஆகட்டும், வேறு அதர் சர்வீசஸ் ஆகட்டும், நான் அதெல்லாமே நிறைய முதலீட்டு வகைகள் இருக்கின்றன. தங்கத்தை விட அதிகமான வருமானத்தை நீண்ட காலத்தில் தருவதற்கு அதில் குறிப்பிட்டு சொல்லக்கூடியது ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகளும் ஒன்று.
ஓகே சார், நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப thank you sir.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.